மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர்
SATKIN HOLIDAYS.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சிவசம்பு பரிமேலழகர். முதலில் இலங்கை செய்திகள்.
தமிழர்களின் கரிநாள் கிளிநொச்சியில் மாபெரும் கவனஈர்ப்பு பேரணி.
இலங்கையின் எழுபத்தெட்டாவது சுதந்திர நாளை தமிழர்களின் கரிநாளாக பிரகடனப்படுத்தி இன்று நான்காம் தேதி கிளிநொச்சியில் மாபெரும் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்ட பேரணி ஒன்று இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக சமூகம், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள், சிவில் சமூக அமைப்புகள், தமிழ் அரசியல் பிரமுகர்களின் பங்கேற்புடன் இடம்பெற்ற இந்த மாபெரும் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்ட பேரணியானது கிளிநொச்சி கந்தசுவாமி கோவில் முன்றலில் இருந்து ஆரம்பித்து பசுமை பூங்கா வரையில் இடம்பெற்றது. இவ்வார்ப்பாட்ட பேரணியில் பங்கு பெற்றியோர் முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலைக்கான நீதி, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான நீதி என்பவற்றை கோரி கோஷங்களை எழுப்பியதுடன் தமிழ் இனப்பிரச்சினைக்கான தீர்வை வலியுறுத்தியும் தமிழர் தாயக பரப்பில் இடம்பெறும் நில ஆக்கிரமிப்புகளை நிறுத்துமாறு வலியுறுத்தியும் கோஷங்களை எழுப்பியவாறும் பதாதைகளை தாங்கியவாறும் கோஷங்களை எழுப்பியவாறு ஆர்ப்பாட்ட பேரணியில் ஈடுபட்டிருந்தனர். அதேவேளை தமிழர்கள் இந்த நாட்டில் அடிமைப்படுத்தப்படுவதையும் கொடுமைப்படுத்தப்படுவதையும் வெளிப்படுத்தும் வகையிலான காட்சி பொருட்களை தாங்கியவாறு சிங்கக்கொடி அவமான சின்னம் இலங்கையின் சுதந்திர நாள் தமிழர்களுக்கு கரிநாள் என கோரிக்கைகளை எழுப்பியும் இந்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்ட பேரணி முன்னெடுக்கப்பட்டது. மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்களான துரைராசா ரவிகரன், சிவஞானம் ஸ்ரீதரன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் ஆகியோர் பங்கேற்றிருந்ததுடன் பல்கலைக்கழக மாணவர்கள், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள், உள்ளூராட்சி மன்ற தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் என பெருந்திரளானவர்கள் இவ்வார்ப்பாட்ட பேரணியில் ஈடுபட்டிருந்தனர். இந்த நிலையில் குறித்த ஆர்ப்பாட்ட பேரணி இடம்பெற்ற போது ஏ நைன் பிரதான வீதியின் ஒரு பக்க வழித்தடத்தில் வீதி போக்குவரத்து சிறிது நேரம் தடைப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
வளமான நாடு அழகான வாழ்க்கையை கட்டியெழுப்ப கைகோர்ப்போம். சுதந்திர தின வாழ்த்துச் செய்தியில் ஜனாதிபதி.
கடந்த நூற்றாண்டில் தவறவிட்ட வெற்றிகளை நாட்டுக்கு பெற்றுக் கொடுத்து அனைவரினதும் கனவான வளமான நாடு அழகான வாழ்க்கையை கட்டியெழுப்ப ஒற்றுமை, உறுதிப்பாடு மற்றும் சகோதரத்துவத்துடன் கை கோக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா அழைப்பு விடுத்துள்ளார். நாட்டின் எழுபத்தெட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு அவர் விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியிலேயே ஜனாதிபதி இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். பல சவால்களுக்கு மத்தியில் பொருளாதார ஸ்திரத்தன்மையை அடைந்து நாடு முன்னேறி வரும் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தருணத்தில் எழுபத்தெட்டாவது தேசிய சுதந்திர தினத்தை நாம் கொண்டாடுகின்றோம். இளைஞர்களாகிய நாம் அனைவரும் இணைந்து போராடி ஒன்றரை வருட குறுகிய காலத்தில் குறிப்பிடத்தக்க பொருளாதார முன்னேற்றத்தை அடைவதில் வெற்றி பெற்றுள்ளோம். சவால்களுக்கு மத்தியில் கூட்டாகவும் உறுதியுடனும் செயற்பட்டு நமது நாட்டை தூய்மையான அரசியல் கலாச்சாரத்துக்குள் கட்டியெழுப்பப்பட்ட அழகான இலங்கைக்காக சர்வதேச அளவில் முத்திரை பதிப்பதில் நாம் வெற்றி பெற்றுள்ளோம். நாம் பெற்றுள்ள பேரண்ட பொருளாதார நன்மைகள் இலங்கையின் அனைத்து பிரதேசங்களிலும் உள்ள அனைத்து இன சமூகங்களுக்கும் சென்றடைவதை உறுதி செய்வதே எமது அடுத்த முக்கிய நோக்கமாகும். அவ்வாறு இன்றி புதிதாக கட்டியெழுப்பப்படும் அபிவிருத்தி செயல்முறையின் உண்மையான வெற்றியை அடைவது சாத்தியமில்லை என்று நாங்கள் உறுதியாக நம்புகின்றோம். அண்மைய காலகட்ட காலத்தில் இடம்பெற்ற மிக பாரிய இயற்கை அனர்த்தத்தை நாம் சந்திக்க வேண்டியிருந்தது. அந்த அனர்த்தத்தின் அனுபவம் வேதனையாக இருந்த போதிலும் கடந்த ஒன்றரை வருட குறுகிய காலத்தில் நாம் கட்டியெழுப்பிய உறுதியான அடித்தளங்கள் மற்றும் அனைத்து தரப்பினதும் ஆதரவுடன் மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்பும் பணியில் வெற்றிகரமாக முன்னேறி செல்கின்றோம். சுதந்திரத்துக்கு பின்னரான காலங்களில் நமது நாட்டை சரியான திசையில் வழிநடத்தவும் தேசிய ரீதியில் அடைய வேண்டிய இலக்குகளை அடையவும் ஒற்றுமையாக வாழவும் வரலாற்றில் கிடைத்த பொன்னான வாய்ப்புகள் பெரும்பாலும் தவறவிடப்பட்டுள்ளன. இருப்பினும் இந்த முறை அந்த தவற்றை மீண்டும் செய்யாமல் நமது நாட்டை முன்பை விட மிகவும் முன்னேறிய வலிமையான மற்றும் கௌரவத்துக்குரிய நாடாக மேம்படுத்துவதற்கு நாம் உறுதியுடன் செயல்படுவோமாக. கடந்த நூற்றாண்டில் தவறவிட்ட வெற்றிகளை நாட்டுக்கு பெற்றுக் கொடுத்து அனைவரினதும் கனவான வளமான நாடு அழகான வாழ்க்கையை கட்டியெழுப்ப ஒற்றுமை, உறுதிப்பாடு மற்றும் சகோதரத்துவத்துடன் கைகோப்போம் என அனைவருக்கும் அழைப்பு விடுப்பதுடன் சுதந்திர தினத்தின் உண்மையான நோக்கங்களை அடைவதற்கு ஊக்கமளிக்கும் அர்த்தமுள்ள தேசிய சுதந்திர தினத்திற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்று தெரிவித்துள்ளார்.
அனுர அரசில் சுதந்திர தினம் வடக்கை பொறுத்தவரை ஒரு கரிநாளாக பார்க்கப்பட முடியாது. வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவிப்பு.
மாற்றத்துக்கான ஒரு புதிய சகாப்தத்தில் நாம் இப்போது அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். அந்த மாற்றத்தின் மீது நம்பிக்கை வைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன் என வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் இலங்கையின் சுதந்திர நாள் உரையில் அழைப்பு விடுத்துள்ளார். இலங்கையின் எழுபத்தெட்டாவது தேசிய சுதந்திர தின விழா வடக்கு மாகாண சபையின் ஏற்பாட்டில் இன்று கைதடியில் அமைந்துள்ள வடக்கு மாகாண சபை கட்டிடத் தொகுதியில் நடைபெற்றது. வரலாற்றில் முதன்முறையாக ஜனாதிபதி செயலகத்தின் விசேட பணிப்புரைக்கு அமைவாக மாகாண மட்டத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்நிகழ்வில் கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்து உரையாற்றும் போதே ஆளுநர் இதனை தெரிவித்துள்ளார்.
சுதந்திர தினம் என்பது வடக்கை பொறுத்தவரை கடந்த காலங்களில் ஒரு கரிநாளாக பார்க்கப்பட்டது. எனினும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தலைமையிலான தற்போதைய அரசாங்கம் சொற்களை விட செயலே முக்கியம் என்ற அடிப்படையில் நம்பிக்கையை துரிதமாக கட்டியெழுப்பி வருவதாக தெரிவித்துள்ளார். பல தசாப்தங்களாக விடுவிக்கப்படாமல் இருந்த காணிகள் எவ்வித அரசியல் நிபந்தனையுமின்றி உரிமையாளர்களிடம் விடுவிக்கப்படுவது நல்லாட்சிக்கான சிறந்த சான்றாகும். அண்மையில் ஏற்பட்ட டித்வா சூறாவளி பேரனர்த்தத்தின் போது வடக்கு மாகாண சபைக்கு போதிய நிதியை மத்திய அரசு உடனடியாக விடுவித்திருந்ததாலும் நாம் தனித்து விடப்பட விடப்படவில்லை என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் வடக்கு மாகாண ஆளுநர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்கு தமிழ் அரசியல் தலைவர்கள் கரும் புள்ளியை ஏற்படுத்தும் வகையில் செயற்படக்கூடாது, அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவிப்பு.
நாட்டில் அனைத்து இன மக்களும் சுதந்திரமாக வாழக்கூடிய சூழலை நாம் ஏற்படுத்தி இருக்கின்றோம். எனவே நாட்டில் பரந்துபட்ட நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்கு ஸ்ரீதரன் உள்ளிட்ட அனைவரும் உதவ வேண்டுமே தவிர அதில் கரும்புள்ளியை ஏற்படுத்தும் வகையில் செயற்படக்கூடாது என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள அரசாங்க தகவல் திணைக்களத்தில் செவ்வாய்க்கிழமை வாராந்த அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மகாநாடு இடம்பெற்றது. இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் ஸ்ரீதரன் சுதந்திர தினத்தை துக்க தினமாக அனுஷ்டிப்பதாக தெரிவித்துள்ளமை தொடர்பில் அரசாங்கத்தின் நிலைப்பாடு குறித்து ஊடகவியலாளர்கள் கேட்கப்பட்ட போது அந்த கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தேசிய சுதந்திர தினம் என்பது நாட்டில் உள்ள சகல மக்களுக்குமானதுமான தினமாகும். இதில் எவ்வித இன மத மொழி பேதமும் இல்லை. எனினும் சில அரசியல்வாதிகள் தமது குறுகிய அரசியல் நோக்கங்களுக்காக மக்கள் மத்தியில் குழப்பங்களை உருவாக்க முயற்சிக்கின்றனர். சுதந்திர தினத்தில் மக்கள் மத்தியில் ஒற்றுமையை ஏற்படுத்த வேண்டியது அத்தியாவசியமானதாகும். அதற்காக ஒன்றிணையுமாறு ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் நாம் சகலருக்கும் அழைப்பு விடுக்கின்றோம். சில சந்தர்ப்பங்களில் தமிழ் அரசியல் கட்சிகளுக்கிடையில் காணப்படும் போட்டி அல்லது அரசியல்வாதிகளுக்கிடையிலான போட்டி, தலைமைத்துவம் தொடர்பான பிரச்சினை உள்ளிட்டவற்றை நோக்கமாக கொண்டு மக்களை தவறாக வழிநடத்த முயற்சிக்கின்றனர். சுதந்திர தினம் அல்லது ஏனைய தேசிய நிகழ்வுகளின் போது நாட்டு மக்கள் ஒன்றிணையும் போது இவ்வாறான கருத்துக்களை வெளியிடப்படுவதை தொடர்ச்சியாக அவதானிக்கக்கூடியுள்ளதா அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. இவை சில அரசியல்வாதிகளிடத்தில் காணப்படும் பிரச்சனையே அன்றி அது நாட்டு பிரச்சனை அல்ல. எனவே அவரால் அவ்வாறானதொரு கருத்து தெரிவிக்கப்பட்டிருக்குமானால் அது கவலைக்குரியதாகும். இந்நாட்டில் அனைத்து இன மக்களும் சுதந்திரமாக வாழக்கூடிய சூழலை நாம் ஏற்படுத்தி இருக்கின்றோம். எனவே நாட்டில் பரந்துபட்ட நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்கு Sridharan உள்ளிட்ட அனைவரும் உதவ வேண்டுமே தவிர அதில் கரும்புள்ளியை ஏற்படுத்தும் வகையில் செயற்படக்கூடாது என்று மேலும் அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம் பிரித்தானிய மன்னர் மூன்றாம் சார்ல்ஸ் வாழ்த்து.
இலங்கை இன்று புதன்கிழமை எழுபத்தெட்டாவது சுதந்திர தினத்தை கொண்டாடும் நிலையில் இலங்கை ஜனாதிபதிக்கும் மக்களுக்கும் பிரித்தானிய மன்னர் மூன்றாம் சார்ல்ஸ் வாழ்த்து தெரிவித்துள்ளார். பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தால் வெளியிடப்பட்ட மன்னர் சார்ல்ஸ் கடிதத்தில் பிரித்தானியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான ஆழமான வரலாற்று உறவுகள் மற்றும் நீடித்த கூட்டாண்மை குறித்து அவர் நெகிழ்ச்சியுடன் நினைவு கூர்ந்துள்ளார். பிரித்தானியாவில் வாழும் இலங்கையர்களின் பங்களிப்பை அவர் வெகுவாக பாராட்டியதுடன் கல்வி, வர்த்தகம் மற்றும் காலநிலை மீள்தன்மை ஆகியவற்றில் இரு நாடுகளும் இணைந்து செயல்படுவதை பாராட்டியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் பிற்பகுதியில் இலங்கையை தாக்கிய தித்வா சூறாவளியால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து தனது ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்துள்ளார். காலநிலை மாற்றத்தின் தீவிரத்தை இது நினைவூட்டுவதாக குறிப்பிட்ட அவர் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக தானும் தனது மனைவியும் பிரார்த்திப்பதாக தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் மாதம் நடைபெறவுள்ள பொதுநலவாய அரசு தலைவர்கள் மகாநாட்டில் இலங்கை தலைவர்களை சந்தித்து எதிர்கால திட்டங்கள் தொடர்பில் கலந்துரையாட எதிர்பார்ப்பதாக தெரிவித்துள்ளார்.
ராஜபக்சக்கள் மீதான விசாரணை புலம்பெயர் தமிழர்களுக்கு கிக்கை கொடுத்திருக்கும் எம் பி அர்ச்சுனா தெரிவிப்பு.
ராஜபக்சக்களை இந்த அரசு விசாரணைக்கு அழைத்துள்ளமை புலி புலம்பெயர் தமிழர்களுக்கு மதுபானத்தை நுகர்ந்து பார்த்த கிக்கை கொடுத்திருக்கும் என சுயேட்சை குழுவின் யாழ் மாவட்ட எம்பியான அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் சட்டத்திருத்த ஒழுங்கு விதிகள் மீதான விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே இவ்வாறு தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினரான நாமல் ராஜபக்ஷ குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டுள்ளார். அவரது தாய் சிராந்தி ராஜபக்ஷ நீதி குற்ற புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டுள்ளார். இதனூடாக அரசாங்கம் மகிழ்ச்சி அடைந்திருக்கும். நாமல் மற்றும் அவரது தாயை அழைத்து விசாரித்ததால் எமது புலி தமிழ் புலம்பெயர் அமைப்பினருக்கு சிற்றின்பம் ஒன்று கிடைத்திருக்கும். அது எவ்வாறாயின் மதுபான போத்தலை திறந்து அந்த வாச வாசத்தை நுகர்ந்து பார்த்தால் கிடைக்கும் இன்பம், அதாவது கிக் போன்றதாக இருக்கும். இதனால் மக்கள் அரசாங்கத்திற்கு வாக்கு வழங்கப் போவதில்லை. ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னர் நிலைமையை மாறும், அப்போது பார்த்து கொள்ளலாம் என்று அவர் தெரிவித்துள்ளார். செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKIN Holidays.
Book your unforgettable adventure today with SATKIN Holidays.
Tamil மக்களுக்கு சுதந்திரம் என்ற ஒன்று கிடைக்காததால் தான் அவர்கள் ஆயுத போராட்டத்திற்குள் தள்ளப்பட்டார்கள். டி ராஜேந்திரர் தெரிவிப்பு.
இலங்கையில் தமிழ் மக்களுக்கு சுதந்திரம் என்ற ஒன்று கிடைக்காததால் தான் அவர்கள் ஆயுத போராட்டத்திற்குள் தள்ளப்பட்டார்கள். ஈழத்தேசத்தில் நாளைய தினம் அனுஷ்டிக்கப்பட உள்ள கருப்பு தினத்திற்கு பூரண ஆதரவை தெரிவித்து தென்னிந்திய பிரபல இயக்குனரும் தமிழ்நாடு இலட்சிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவருமான டி ராஜேந்தர் தெரிவித்துள்ளார். இந்த சுதந்திர தினத்தை கொண்டாடுவதால் தமிழ் மக்களுக்கு என்ன சந்தோஷம் கிடைத்துவிடும்? விடிவு கிடைக்காததால் தான் தமிழ் மக்கள் கடலில் தத்தளிப்பது போல தள்ளாடுகின்றார்கள். ஈழத்தில் இருந்த மக்கள் இடம்பெயர்ந்து உலகம் முழுவதும் அள்ளி வீசப்பட்டிருக்கின்றார்கள் என்றால் என்ன காரணம்? தமக்கு கிடைக்க வேண்டிய சுதந்திரம் கிடைக்காததால் தான் அவர்கள் அவ்வாறு இடம்பெயர்ந்துள்ளார்கள். அனுஷ்டிக்கப்பட உள்ள போராட்டம் என்பது ஒரு கனல். இது என்றைக்கு பற்ற வைக்கப்பட்ட கனல் அல்ல, என்றைக்கோ பற்ற வைக்கப்பட்ட ஒரு கனல் என்று நான் கருதுகின்றேன். தமிழ்நாட்டில் இருக்கின்ற தமிழ்நாட்டு இலட்சிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக இந்த போராட்டத்திற்கு எனது பூரண ஆதரவை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் இன்றைக்கும் ஈழத் தமிழர்களுக்கு உணர்வுகளுக்கு பக்கபலமாக இருப்பேன் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
தமிழகத்தில் அதிமுகவை விஜய் பின்னுக்கு தள்ளுவார் நம்பிக்கை தெரிவித்தார் பிரவீன் சக்கரவர்த்தி.
காங்கிரஸ் கட்சியின் முக்கிய நிர்வாகியும் அரசியல் விமர்சகருமான பிரவீன் சக்கரவர்த்தி தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் மற்றும் தாவேக்காவுக்கு தொடர்ந்து ஆதரவாக பேசி வருகின்றார். கடந்த சில மாதங்களாக ஊடகங்களில் அவர் அளித்த பல்வேறு பேட்டிகளில் விஜயின் அரசியல் பயணம், தாவேக்காவின் வளர்ச்சி, மக்கள் ஆதரவு ஆகியவற்றை மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி வருகின்றார். தற்போது ஒரு ஊடகத்திற்கு அளித்த புதிய பேட்டியில் தாவேக்காவின் வளர்ச்சி மற்றும் எதிர்காலம் குறித்து மேலும் தெளிவான கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். பிரவீன் சக்கரவர்த்தி விஜய்க்கு வீட்டுக்கு ஒரு ஓட்டு என்ற பேச்சு இருக்கின்றது. அக்கட்சியின் வளர்ச்சி ஊரறிந்த விடயம். மக்கள் விஜயை அங்கீகரித்துள்ளது என்னுடைய ஆய்வுகளிலேயே தெரிகின்றது என்று தெரிவித்துள்ளார். தாவேக்காவின் அடிப்படை ஆதரவு வலுவாக உள்ளது என்றும் விஜயின் தனிப்பட்ட செல்வாக்கு தமிழகத்தில் பரவலாக உள்ளது என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். கருத்து கணிப்புகள் மற்றும் தரைமட்ட ஆய்வுகள் மூலம்தான் இதை உறுதிப்படுத்தியதாக அவர் கூறியுள்ளார். மேலும் பேசிய அவர், தமிழகத்தில் தற்போது மூன்று பெரிய பெரிய அரசியல் சக்திகள் உள்ளன. பாஜக தலைமையில் ஒரு அணி, திமுக தலைமையில் ஒரு அணி, தவெக தலைமையில் ஒரு அணி. இதில் மூன்றாவது அரசியல் சக்தி தவெக தான் என்று திட்டவட்டமாக கூறியுள்ளார். தவெகவை மூன்றாவது பெரிய அரசியல் சக்தியாக அங்கீகரித்து விஜயை மக்கள் ஏற்றுக்கொண்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
கூட்டணி இல்லாமல் தனித்து போட்டியிடுவர் போட்டியிட்டாலும் தவெக வலுவாக இருக்கும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். தொடர்ந்து பேசிய பிரவீன் சக்கரவர்த்தி, தமிழகத்தில் அதிமுகவை விஜய் பின்னுக்கு தள்ளுவார் என்றும் சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவை விட தவெக அதிக வாக்குகள் பெறும் என்றும் மேலும் அவர் தெரிவித்துள்ளார். செய்திகளில் தொடர்பன உலகச் செய்திகள்.
ஸ்பெயினில் பதினாறு வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் சமூக வலைத்தளங்களை பயன்படுத்துவதற்கு தடை.
ஐரோப்பிய நாடுகள் உட்பட பல நாடுகளில் பதினாறு வயதிற்கு கீழுள்ள சிறுவர்கள் சமூக வலைத்தளங்கள் பயன்படுத்துவதற்கு தடை விதித்துள்ளது. அதனைத் தொடர்ந்து ஸ்பெயினில் பதினாறு வயதுக்கு உட்பட்ட சிறுவர்கள் சமூக வலைத்தளங்களை பயன்படுத்துவதற்கு தடை விதிக்கும் வகையிலான புதிய சட்டத்தை கொண்டு வர அந்த நாட்டு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. சிறுவர்கள் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப் மற்றும் எக்ஸ் உள்ளிட்ட சமூக வலைத்தளங்களில் அதிக நேரத்தை செலவிடுவதால் அவர்களின் உடல் மற்றும் மன ஆரோக்கியம் பாதிக்கப்படுவதாக ஆய்வுகள் மூலம் கண்டறியப்பட்டுள்ளது. இது குறித்து ஸ்பெயின் பிரதமர் பெட்ரோ சான்செஸ் கருத்து தெரிவிக்கையில், சிறுவர்கள் சமூக வலைத்தளங்களை பயன்படுத்துவதற்கான குறைந்தபட்ச வயதை நிர்ணயிக்கும் சட்ட பணிகள் தற்போது நடைபெற்று வருவதாக உறுதிப்படுத்தியுள்ளார். சிறுவர்களின் இணைய பயன்பாட்டை கட்டுப்படுத்தும் இத்தகைய நடவடிக்கைகள் ஏற்கனவே பிரான்ஸ் மற்றும் டென்மார்க் போன்ற ஐரோப்பிய நாடுகளில் தொடங்கப்பட்டுள்ளன. அதனைத் தொடர்ந்து தற்போது ஸ்பெயினும் இந்த தடையை அமுல்படுத்த தயாராகி வருகின்றது. அதேவேளை ஐரோப்பா முழுவதும் சிறுவர்களுக்கான சமூக ஊடக பயன்பாட்டு வயதை நிர்ணயிக்கும் விவாதம் தற்போது தீவிரமடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உக்ரைனின் எரிசக்தி நிலையங்கள் மீது ரஷ்யா தாக்குதல், பிரித்தானியா பிரதமர் கண்டனம்.
ரஷ்யா உக்ரைனின் மின் உற்பத்தி நிலையங்கள் மற்றும் முக்கிய உட்கட்டமைப்புகள் மீது தாக்குதல் மேற்கொண்டுள்ளதால் வெப்பநிலை மிகவும் தாழ்ந்த இருபது செல்சியஸ் ஆக குறைந்ததை தொடர்ந்து இந்த தாக்குதல் மிக மோசமானது என பிரித்தானிய பிரதமர் கீர் ஸ்டார்மர் கண்டனம் தெரிவித்துள்ளார். இத்தாக்குதல் மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தியுள்ளதால் நீண்ட மின் தடைகள் ஏற்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் பெரும் சிரமத்தை எதிர்கொண்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யா மற்றும் உக்ரைன் தலைவர்களுடன் போர் நிறுத்தம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தி வரும் நிலையில் ரஷ்யா ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் போர் நிறுத்த அழைப்புகளை மறுத்துள்ளார். மேலும் உக்ரைனில் புதன்கிழமை அதிகாலை நூறுக்கும் மேற்பட்ட ட்ரோன் தாக்குதல்கள் இடம்பெற்றதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது பலர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் பலர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன.
இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மெய்வெளியின் மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Meiveli dot com என்ற எம் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.
Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.